வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோடு இருக்குது. சீல்டு இன்ஜின்ங்க. உங்களுக்கு ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து மணி நேரம் தான் ஓடி இருக்குது. ஃபுல்லாக சீல்டு இன்ஜின், பிரிக்கவே கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. ரீசெண்டாக வாட்டர் பம்ப் மாற்றிருக்காங்க. இன்ஜின் ஆயில், ஹைட்ராலிக் ஆயில்லாம் வந்து மாற்றிருக்காங்க. பிரேக் லைனிங் அடிச்சிருக்காங்க. வண்டியில் எந்த இடத்துலையுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. தெளிவாக இருக்குது. பிடிஓ ஓப்பன் பண்ணாத வண்டிங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. பேப்பர் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ராசிபுரம் அக்கரப்பட்டியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.